Sengottaiyan ஐ தொடர்ந்து அடுத்த வெற்றி வேட்பாளர் இப்போது தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்கள் எல்லாம் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. யாரா அது அப்படின்னு பார்த்தோன்னா அப்புறம் தான் தெரியுது, நாஞ்சில் சம்பத் தான். நாஞ்சில் சம்பத் அப்படின்னு சொல்கிறத விட துப்புனா தொடச்சிக்குவேன்னு சொன்னாரே அவருன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். விஜய் அவர்கள்ட்ட சேர்றவங்கெல்லாம் கொஞ்சம் வில்லங்கமான ஆட்களாக தான் இருக்காங்க. இவர் வந்து இதுக்கு முன்னாடி திமுகவில் ஒரு பயங்கரமான பிரச்சார பீரங்கியாக இருந்தாராம். இப்போ வந்து தவேகாவில் சேர்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லி செய்திகள் எல்லாம் போடுறாங்க. அவர் திமுகவில் மட்டுமா இருந்தார்? கட்சி அப்படின்னு எழுதி பேப்பரில் எங்கேயாவது கிடந்தா கூட அங்கேயும் போய் பார்ப்பார், ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி நாஞ்சில் சம்பத்தை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவருக்கெல்லாம் ஃபயர் விடுற தவெகவை நினச்சாதான் நமக்கு கொஞ்சம் பாவமாக இருக்குது. இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து யார் வந்தாலுமே அது வந்து பெரிய பெரிய விக்கெட்டாக தான் தெரியும். ஆனால் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு மட்டும் இருந்துகிட்டே இருக்குது, ஏன் இந்த தாடி பாலாஜியை மட்டும் கூடவே சேர்க்க மாட்டேங்கிறாங்க? அவர் வேறு நெஞ்சிலெல்லாம் பச்சை குத்தி வச்சுருந்தார் விஜய்னாவுடைய புகைப்படத்தை. இப்போ கூட சமீபத்தில் ஒரு பேட்டியில் எனக்கான வாய்ப்பு விஜய்னாவே கூப்பிட்டு கொடுப்பார் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தார். ஆனால் அவரை மட்டும் கிட்டவே சேர்க்க மாட்டேங்கிறாங்களே, என்னன்னு தெரியலையே. சரி, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.